வணக்கம், நான் Sutherson Mahesh. காஷ்மீரினுடைய பஹல்காமில் லஷ்கரை தொய்பாவினுடைய துணை அமைப்பாக, கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு அவர்கள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இருபத்தி எட்டு பேர் பலியாயிருக்கிறாங்க. இந்த ஒரு செய்தி முந்தானத்து சாயங்காலத்தில் இருந்து மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்குது. அங்கே கொல்லப்பட்டிருந்ததில் பெரும்பாலானவர்கள் ஹிந்துக்கள். அவர்கள் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி அவர்களினுடைய மதம் என்ன, அவர்களினுடைய ஆதார் கார்டில் இருந்து அவர்களினுடைய உள்ளாடைகளை கலட்டி அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது. அதில் பலர் அரசு அதிகாரிகளாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்மால் கவனிக்க முடிகிறது. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்குது. நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர் இரண்டு நாள் பயணமாக சவுதி அரேபியா போயிருந்தார். ஸோ அங்கே ஒரு நாள் பயணத்தை அப்படியே பாதியில் நிறுத்திட்டு நாடு திரும்பி இருக்கிறாரு. உள்துறை அமைச்சர் அமித் ஷா சம்பவம் நடந்த உடனேயே ஸ்ரீநகர் கிளம்பி போயிட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை அங்கே இருக்கக்கூடிய உயரதிகாரிகளோட ஆலோசனை நடத்தியிருந்தார். அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுக்கு, காயமடைந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் சார்பில் அவர்களினுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறவிருக்கிறது. சிந்து நதிநீர் பங்கீடு அப்படின்றது நிறுத்தப்பட்டிருக்குது. வாகா பார்டர் மூடப்பட்டிருக்குது. பாகிஸ்தானியர்களுக்கான வீசா நிறுத்தப்பட்டிருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் உயர் அதிகாரிகள் உடனடியாக ஒரு வாரத்திற்குள்ள அவர்களுடைய நாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்ற அறிவிப்பும் வந்திருக்குது. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்ற பரபரப்பான ஒரு சூழல் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தாக்குதல் இந்த நேரத்தில் ஏன் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டினுடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு போயிருக்கிறாரு. அரப் கண்ட்ரிஸ் பொதுவாகவே இந்தியாவோட ஒரு நல்ல நட்பு பாராட்டிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக அரப் கண்ட்ரீஸில் ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு வைத்திருக்கக்கூடிய சவுதி அரேபியா, அதனுடைய மன்னராக இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் அவருக்கும் மோடிக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன் அப்படின்றது ஒரு நல்ல ரிலேஷனாக இருக்குது. பாகிஸ்தானை புறம் தள்ளிட்டு இந்தியாவோடு அவர்கள் நல்ல ரிலேஷன் வச்சுருக்கிறாங்க. இந்த பயணம் கூட வந்துட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு பயணமாக தான் இருந்தது. ஸோ அந்த பயணத்தின் பொழுது சம்பவம் நடந்த செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் அங்கே பிரதமர் மோடிக்கு அங்கே இருக்கக்கூடிய மன்னர் முகமது பின் சலாம் வந்து ஒரு நல்ல விருந்து ரெடி பண்ணி வச்சிருந்தார். அதற்குள்ள இந்த ஒரு சம்பவம் நடந்ததுனால அந்த விருந்தில் பங்கேற்காம பிரதமர் நாடு திரும்பிட்டாரு. அவர் அடுத்த நாள் காலையில புதன்கிழமை காலையில தான் வந்தார். இருந்தாலுமே அந்த விருந்து அப்படின்றது முதல் நாள் இரவு தான் இருந்தது. ஸோ அவர் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த விருந்துக்கு ஒரு பெரிய கேப் இருந்தது. அவர் அது அந்த விருந்தில் கலந்துக்காம திரும்பிட்டார். ஸோ இது அவர்களுக்கும் ஒரு பெரிய ஏமாற்றம் தான். என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் இந்தியாவுக்கு துணையாக நாங்கள் இருப்போம் அப்படின்ற மாதிரி அவர்கள் சொன்னது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தான் வந்துட்டு பாகிஸ்தானியர்களுக்கு அதை பொறுத்துக்க முடியாமல் தான் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் America வினுடைய துணை அதிபர் அவரும் கூட இந்த சம்பவம் நடக்கும் பொழுது இந்தியாவில் தான் இருந்தார் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. உலக அரங்கில் இந்தியா ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும் பொழுது கருத்து சொல்றதோடு மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கான தலைமை பதவியவும் ஏற்கக்கூடிய நிலைமைக்கு நகர்ந்திருக்கிறதை சகிச்சுக்க முடியாம தான் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இது இஸ்லாமிய தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு. அவர்கள் மதம் கேட்டு இஸ்லாமியர்கள் இல்லை, அவர்கள் ஹிந்துக்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவர்கள் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இதை இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய லோக்கல் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய முழு நேரமாக ஒரு சார்பாகவே உருட்டக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவர்களினுடைய உருட்டுக்களையும் ஆரம்பிச்சிட்டாங்க. பீகாரில் எலெக்ஷன் வருது இல்லைங்க, அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க. அமித் ஷா வந்துட்டு ரிசைன் பண்ணணும், மோடி ரிசைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான தாக்குதல் சம்பவம் அப்படின்றதே ஒரு டிராமா தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானிய தீவிரவாதிகளை விட ரொம்ப ரொம்ப மோசமானவர்கள் இங்கே நம்ம கூடவே நம்ம தோள் மேலே கை போட்டுட்டு இருக்கிறவங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமாவும் இதற்கு மிகப்பெரிய அரசியல் சாயம் பூசி அதை பிஜேபியை அட்டாக் பண்ணுற மாதிரி அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மத வெறியை கக்கக்கூடியவர்கள் நம்மோட தோளோட தோள் சேர்ந்து கை போட்டுட்டு நம்ம கூடவே இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளாக இருக்கிறாங்க. ஸோ இவர்களை மாதிரி ஆட்கள் தான் என்றைக்குமே ஆபத்து. நாட்டுக்காக பேசுகிறவங்க எல்லாத்தையுமே ஆர்எஸ்எஸ், பிஜேபி இந்த மாதிரியான முத்திரை குத்தி அவர்கள் அவர்களுக்கான அரசியலையும் அவர்களுக்கான மத வெறியவும் வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை ஃபேஸ்புக்லேயும் எக்ஸ் தளத்திலையும் அவர்களினுடைய பதிவுகள் வழியாகவும் தொடர்ந்து அவர்கள் ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் வழியாகவும் அவர்களினுடைய கமெண்ட்ஸ் வழியாகவும் பார்க்க முடிகிறது. இருக்கிறதுலேயே ரொம்பவே ஆபத்தான பர்சன்ஸ் இவங்க தான். இந்த மாதிரியான சூழல்ல அவர்களினுடைய முகமூடி கலண்டு விழுறதை நம்மளால் கவனிக்க முடிகிறது. இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான பிரிவினைவாதிகள் யாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. அண்ட் அடுத்தது இந்த மாதிரியான மிகப்பெரிய சம்பவத்திற்கு ஒரு ஸ்ட்ராங்கான பதிலடி இந்தியா தரப்புலேருந்து கொடுக்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அதைத்தான் நம்ம காத்துட்ருக்கிறோம். என்ன மாதிரியான பதிலடி கொடுத்தாலும் இழந்த உயிர்கள் மீண்டு வராது. ஸோ அவர்களுக்கு நம்முடைய அஞ்சலிகள். ஸோ இந்த மாதிரியான தவறுகள், இந்த மாதிரியான டெரரிஸ்ட் அட்டாக் மீண்டும் ஒரு முறை நிகழாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியது நாம் இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அலர்ட்டை நம்முடைய அரசுக்கும் நம்முடைய இராணுவத்திற்கும் கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லி நம்புவோம். பிரிவினைவாதிகளிடமிருந்து பாதுகாப்பாக இருப்போம். தேசத்தின் பக்கம் நிற்போம். ஜெய்ஹிந்த்.